ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம காலையில் ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து வச்சு பேசுவோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா லட்டு மாதிரி ஒரு விஷயம் மாட்டுச்சு. இந்த ஃபேஸ்புக்கு, ட்விட்டர்லாம் Madan Gowri யூடியூபரை போட்டு அடித்து துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி, என்ன தான் அப்படி அடித்து துவைக்கிற அளவுக்கு என்ன தான் பேசியிருக்காருன்னு பார்த்தோம்னா, அடித்து துவைக்கிற அளவுக்கு தான் பேசியிருக்காரு. அதான் பேசியிருக்காரு. நானும் அதை பார்த்தேன் தான், அந்த வீடியோவை போய் பார்த்தேன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிபிசி வந்து நம்மை அடிமைப்படுத்திய ஒரு இங்கிலாந்து கம்பெனியுடைய நிறுவனம், அது வந்து அவங்க ஏன் இந்த இந்தியாவில் உள்ள பிரச்சனைகளை தலையிடுறாங்க, நம்ம வந்து அம்மா வீட்டில் அம்மா அப்பா சண்டைனா மூணாவது மனுஷன் தலையிடக்கூடாது, நம்மளே பேசி தீர்த்துக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயம் சொல்லியிருந்தார். இந்த மூணாவது மனுஷன் தலையிடக்கூடாது அப்படிங்கிற இன்றைக்கி யூடியூபர் ரொம்ப பேர் வந்து நம்ம வீட்டு பிரச்சனையை பேசுகிறதில்ல, மற்ற மற்ற பிரச்சனையை தான் பேசுகிறோம். இப்போ உதாரணமாக வந்து நம்ம வீட்டில் வந்து அம்மா சரியில்லை, அத்தா அப்பா சரியில்லை, அண்ணன் சரியில்லை, தம்பி சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, மச்சினன் சரியில்லை, மாமனார் சரியில்லை, மச்சினி சரியில்லைன்னு சொன்னால் நம்ம அதை பேசவே மாட்டோம். நம்ம அதையா பேசுகிறோம்? எதிர்த்த வீட்டில் உள்ளவன் சரியில்லை, பக்கத்து வீட்டில் உள்ளவன் சரியில்லை, மூணாவது தெருவில் இருக்கவன் சரியில்லை, நாலாவது தெருவில் அஞ்சாவது வீட்டில் இருக்கவன் சரியில்லை, இதை தான் நம்ம பேசுகிறோம். அப்போ வந்து அதை வந்து நம்ம பேசுனா நியாயம், அவங்க பேசுனா தப்புன்னு நம்ம பேசக்கூடாது. இப்போ ஒரு MadanGowri சொல்கிறத பார்த்தா, இந்த பிரச்சனையை நாங்கள் தான்டா பேசுவோம், நீ ஏன்டா வந்து பேசுகிற அப்படிங்கிறாரு. நாங்கள் தான் பேசுவோன்னா நம்ம சிரியாவை பற்றி பேசியிருக்கோம், நம்ம ஆப்கானை பற்றி பேசியிருக்கோம், கடைசியில் நம்ம எல்லா நாட்டை பற்றி நம்ம பேசணும், ஆனால் நம்ம நாட்டை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னா அதுவே பெரிய சர்வாதிகாரம் தான். ஏன்னா அவங்க அவங்க கருத்தை சொல்கிறாங்க, நீ பேசுகிறதுக்கு வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுக்கறதுக்கு நம்ம கடமை இருக்கே தவிர பேசக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே எந்த கடமை, எந்த ரைட்ஸுமே கிடையாது. அது MadanGowri மாதிரி ஆளுகளுக்கு அறவே கிடையாது. ஏன்னா அவர் நிறையா பேசியிருக்காரு, நிறையா வெளி விஷயங்களை பேசியிருக்கிறதுனால நான் சொல்ல வரேன். அதனால் வந்து அவர் அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டார், அது பண்ணார், இதை பண்ணார், நான் என்னுடைய ஃபாலோவர்ஸ் நான் வந்து இது பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னாலும் அந்த வீடியோ இன்னும் அதிலான இருக்குது. அந்த வீடியோ இருக்கா இல்லையா? வியூஸ் நிறையா போயிருச்சு. வியூ இனிமேல் அழிச்சிட்டோம்னா அந்த வியூஸோட இது குறைஞ்சி போயிடும், கணக்கு குறைஞ்சி போயிருங்கிறக்கு அதையும் வச்சுருக்காரு. அதையும் வச்சுக்கிட்டு இதையும் ஒரு மறுப்பு மாதிரி ஒரு விஷயத்தையும் பேசியிருக்கார். அடுத்து வந்து என்ன, இப்போ Rajinikanth அவர் என்ன சொல்லியிருந்தார், நேற்று ஒரு அறிக்கை விட்டுருந்தார். இது மாதிரி யாருமே என் பேரை பயன்படுத்தக்கூடாது, என்னுடைய அனுமதி இல்லாமல் என் பேரையோ படத்தையோ வேறு அது என்னது எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் எதுக்கு சொல்லியிருக்காருன்னா, நமக்கு சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா நம்மளாம் இது பண்ணலை, அவர் பேரை வணிக ரீதியாக பயன்படுத்துகிற ஆளுக்கு அவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் நிறையா பேர் வந்து அவர் இன்றைக்கி சாதாரணமாக பாப்கார்ன் விற்கிறவன்லேருந்து பைண்ட் அடிக்கிற விளம்பரம் வரையும் அவர் பேரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் அதுக்கு தான் அவங்க அவர் Rajinikanth சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது என்னோடய இது. அடுத்து வந்து இந்த எடப்பாடி பழனிசாமி ஈரோடு பை எலெக்ஷனில் வந்து ஒரு விஷயத்தை பேசி ஒரு விஷயத்தை இல்லை. அவர் இதுக்கு முன்னாடி 111 பேரை போட்டிருந்த இது தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருந்தார். இப்போ மறுபடியும் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு 6 பேரை சேர்த்து 117 பேராக போட்டிருக்காரு. யாரும் 111 போடாதீங்க, அது வந்து நாமம் போட்ட மாதிரி இருக்குது, பட்டை போட்ட மாதிரி இருக்குன்னு யாரும் சொன்னாங்க போல். கூடுதலாக ஒரு 6 பேரை போட்டிருக்காரு. நீ என்ன 117 போடுறது, நான் 118 பேரை போடுறேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர் ஒரு 118 பேரை போட்டிருக்காரு. நீங்கள் என்னையா 117 118 போடுற, நான் போடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் வந்து 294 பேரை போட்டிருக்காரு தேர்தல் பொறுப்பாளராக. இன்னும் சசிகலா தான் பாக்கி. உங்கள் தினகரனை தவிர்த்து இவங்க மாறி மாறி இதைத்தான் தேர்தல் பொறுப்பாளர்களை போடுறாங்கன்னு சொல்லி தேர்தலுக்கு யார் வேட்பாளருன்னு போட மாட்டேங்கிறாங்க. நம்ம தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது, அதுக்கடையில் பேசி நிறுத்திக்கோன்னு சொல்கிறாங்களா, இல்லை தேர்தலுக்கு அப்புறம் வேட்பாளரை அறிவிச்சுக்கோ, இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்கிறாங்களா? அந்த இத்தனைக்கும் வந்து ஒரு காலத்தில் அதிமுக தான் எல்லாரையும் முந்திக்கிட்டு வேட்பாளர் அறிவிக்கும். இன்றைக்கி பாருங்கள் அதோடைய நிலைமை எவ்வளோ அது அதல பாதாளத்தில் கிடக்கு. ரொம்ப ரொம்ப கவலையாக தான் இருக்குது. அப்புறம் ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லுவோம் அப்படின்னு நினச்சேன், டைம் ஓடி போச்சு, நாளைக்கு சொல்லுவோம். ஓகே, நன்றி.